எமது மன்னார் மறை மாவட்டத்தின் தேர்வுநிலை ஆயர் பேரருள் திரு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளார் அவர்களின் ஆயராக அபிஷேகம் செய்யும் திருப்பலி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மடு திருப்பதியிலே நடைபெற இருக்கின்றது. எமது மறை மாவட்டத்தை சேர்ந்த குருவானவர் ஒருவர் முதல் முறையாக ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட இருப்பதையிட்டு இறைவனுக்கு நாங்கள் சிறப்பாக நன்றி கூறுகின்றோம். ஆயர் அவர்கள் எமது பேராலய பங்கிலே பங்கு தந்தையாக பணியாற்றியிருக்கின்றார். ஆகவே ஆயர் அவர்களுக்கு எமது பேராலய பங்கு சமூகம் சார்பான நல்வாழ்த்துக்களையும் இறை ஆசிரையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். ஆயர் அவர்களினுடைய அபிஷேக நிகழ்வுக்காக போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதை பற்றிய விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சிடிபி பஸ் சேவை, இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் சேவை மன்னார் நகரத்திலே இருந்து உயிலங்குளம் ஊடாக சனிக்கிழமை காலை ஆறு பதினைந்து மணி, காலை எட்டு மணி, காலை ஒன்பது மணி ஆகிய நேரங்களிலே நடைபெறும். காலை ஏழு மணிக்கு மன்னார் நகரத்திலே இருந்து வங்காலை, நானாட்டான், அளவக்கை, முருங்கனூடாக மடுத்திருப்பதியை சென்றடையும். காலை ஏழு மணிக்கு பள்ளிமுனை ஆலயத்திலிருந்து உயிலங்குளம் ஊடாக மடு திருப்பதிக்கான பஸ் சேவை நடைபெறும். காலை ஏழு மணிக்கு முத்தரிப்புத்துறை பங்கிலே இருந்து நானாட்டான் உயிலங்குளம் ஊடாக மடு திருப்பதியை சென்றடையும். காலை ஏழு பதினைந்து மணிக்கு ஜோசப்பாஸ் நகர் பங்கிலே இருந்து புறப்பட்டு தோட்டவழி ஊடாக மடு திருப்பதியை சென்றடையும். அத்தோடு மடுரோட் சந்தியிலே இருந்து காலை ஆறு முப்பது முதல் ஒவ்வொரு அரை மணி நேரமும் மடு திருப்பதிக்குரிய குறுகிய பஸ் சேவை நடைபெறும். அத்தோடு தனியார் போக்குவரத்து பற்றியும் உங்களுக்கு அறியத்தர விரும்புகின்றேன். காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு வவுனியா மாவட்டத்தின் பம்பைமடு பங்கிலே இருந்து புறப்படுகின்ற ஒமேகா பஸ் சேவை தம்பனையூடாக சென்று மடு திருப்பதியை சென்றடையும்.
அத்தோடு தனியார் சேவைகள் காலை ஏழு மணிக்கு வங்காலையிலிருந்து நானாட்டான் அளவக்கை முருங்கனூடாக மடுத்திருப்பதியை சென்றடையும். காலை ஏழு மணிக்கு மன்னார் நகரத்திலிருந்து புறப்பட்டு மாந்தை அடம்பன் ஊடாக மடுத்திருப்பதியை சென்றடையும். காலை ஏழு முப்பது மணிக்கு மன்னார் நகரத்திலிருந்து புறப்பட்டு உயிலங்குளம் ஊடாக மடு திருப்பதியை சென்றடையும். உங்களுடைய பயணங்கள் பாதுகாப்பான பயணங்களாக அமைய ஆசிக்கின்றேன். நன்றி.